டாய்லெட் ஃப்ளஷ் டேங்கில் ஒரு பாட்டிலை வைங்க. விலை கொடுத்து வாங்கும் கெமிக்கல் எல்லாம் தூக்கி போடுங்க.
வீட்டின் குளியலறை மற்றும் கழிப்பறை சுத்தமாக இருந்தால்தான் நோயற்ற வாழ்வே வாழ முடியும். குளியலறையை எப்போதும் சுத்தமாகவும் நறுமணத்தோடும் வைத்திருக்க சிலர் விலையுயர்ந்த பவுடர், லிக்விட், ஸ்ப்ரே போன்றவற்றை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வீட்டிலேயே எளிதாக கிடைக்கும் சில பொருட்களை சேர்த்தால் அதைவிட சிறப்பாக நம்முடைய பாத்ரூம் எப்போதும் சுகமான மனம் வீசும் இடமாக மாறிவிடும். இதற்கு ஒரு காலியான தண்ணீர் பாட்டில் போதும். அந்த பாட்டிலில் ஒரு மூடி அளவு எந்த வகையான ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் ஆனாலும் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா போட வேண்டும். பிறகு அரை எலுமிச்சையை பிழிந்து சேர்த்து பாட்டில் நிறைய தண்ணீரை ஊற்றி கலக்க வேண்டும். அதன் பின் அந்த பாட்டிலை தலைகீழாக திருப்பி அடியில் ஒரு சிறிய ஓட்டை போட வேண்டும். அதை எடுத்து டாய்லெட் ஃப்ளஷ் டேங்குக்குள் வைக்க வேண்டும். அப்படி வைத்து விட்டால் நாம் ஒவ்வொரு முறை ஃப்ளஷ் செய்தாலும் அந்த கலவை சின்ன சின்ன ஓட்டையிலிருந்து வெளியேறி தண்ணீரோடு கலந்துவிடும். இதனால் குளியலறையில் எப்போதும் நறுமணம் வீசும். மேலும் எலுமிச்சை சேர்ப்பதால் பாக்டீரியாக்கள் வளர்வது தடுக்கப்படும். பேக்கிங் சோடா சேர்ப்பதால் துர்நாற்றம் முழுவதுமாக அடங்கிவிடும். பல குடும்பங்களில் பொதுவாக பாத்ரூமில் நின்ற நாற்றம்தான் பெரிய பிரச்சனையாக கருதப்படுகிறது. அதை போக்க பலரும் விலை மதிப்புள்ள கெமிக்கல்களை வாங்கி பயன்படுத்தினாலும் அவற்றின் விளைவு சில மணி நேரங்களுக்கே இருக்கும். ஆனால் இந்த இயற்கை சேர்க்கையுடன் செய்யப்பட்ட சின்ன யுக்தி தினமும் ஃப்ளஷ் செய்யும் போதே வேலை செய்யும். எப்போதும் பாத்ரூம் சுத்தம் செய்தது போலவும் சுவாசிக்க சுகமாகவும் இருக்கும். இது போன்ற எளிய யுக்திகளை நாம் வீட்டிலேயே செய்து பார்த்தால் செலவு குறையும், உடல் நலத்துக்கும் பாதிப்பு வராது. toilet சுத்தம் செய்வதில் அடிக்கடி அதிகம் நேரம் செலவிட முடியாதவர்களுக்கு இது மிகவும் உதவிகரமான முறையாக இருக்கும். இனி உங்கள் பாத்ரூம் எப்போதும் சுத்தம், புத்துணர்ச்சி, நறுமணம் என்ற மூன்றையும் தரும் இடமாக மாறிவிடும்.